ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஓகே, இன்றைக்கி நம்ம சேனலில் நீங்கள் அவரை நினச்சிக்கிட்டே இருக்கீங்க, அதே மாதிரி அவரும் உங்களை நினச்சிக்கிட்டு இருக்காரா? உங்கள் எக்ஸோட கரண்ட் ஃபீலிங் என்ன, உங்கள் பர்சனோட கரண்ட் ஃபீலிங் என்ன? ஒரு டெம்பரரி பிரேக்கப்பில் இருக்கீங்க அப்படின்னா உங்கள் பர்சன் இப்போ என்ன நினச்சிட்ருக்காங்க, உங்களை மாதிரியே அவங்களும் உங்களை தான் நினச்சிட்ருக்காங்களா இல்லையா அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். எப்போவுமே நம்ம வாழ்க்கையில் வந்துட்டு சில விஷயங்களை மறக்கவே முடியாது. நம்ம பிடி நம்ம இப்போ பிடிச்சவங்க கூட ஸ்பெண்ட் பண்ண டைம், அவங்க கூட பேசினது, சிரித்தது, அந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கும். நமக்கு தான் தெரியும் நம்ம எந்த அளவுக்கு க்ளோஸாக அவங்க கூட பேசணும், பழகணும் அப்படிங்கிறது நம்மளோட ஹார்ட்டுக்கு தான் தெரியும், நம்மளோட மனசுக்கு தான் தெரியும். ஸோ அவ்வளோ சீக்கிரம் நம்ம வந்துட்டு ஒருத்தவங்களை விட்டு பிரிஞ்சிட்டோம் அப்படின்னா அவங்க நினைவுகள்லேருந்து வெளில வர முடியாது. ஸோ நம்ம ஸ்பிரிட்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்போம். ஃபஸ்ட்டு கார்டு பார்த்தோன்னா டெம்பரன்ஸ் கார்டு வந்திருக்கு. அடுத்து நைட் ஆஃப் கப்ஸ், அடுத்து மூன் எனர்ஜி, அடுத்து சிக்ஸ் ஆஃப் கப்ஸ். ஓகே, இப்போ இந்த கார்ட்ஸ்லாம் என்ன சொல்லுது அப்படிங்கிறத கொஞ்சம் டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கார்டு வந்து நமக்கு வந்து சிக்ஸ் ஆஃப் கப்ஸ் அப்படி வச்சு பார்ப்போம். சிக்ஸ் ஆஃப் கப்ஸ் சொல்கிறது என்னென்னா, கண்டிப்பாக அவரும் நீங்கள் என்ன நினச்சி எப்படி அவரை நினச்சிட்ருக்கீங்களோ அதே மாதிரி தான் அவங்களும் உங்களை நினச்சிட்ருக்காங்க. உங்கள் கூட இருந்த அந்த ஒரு சந்தோஷமான தருணங்களை அவங்க நினச்சி பார்த்துட்ருக்காங்க அப்படிங்கிறது சிக்ஸ் ஆஃப் கப்ஸ் மூலம் தெரியுது. ஒரு இன்னசென்ட் லவ் வந்து உங்களுக்குள்ளே இருந்திருக்கு, இன்னமும் அந்த லவ் வந்து உங்கள் பர்சனோட மனசுக்குள்ளே இருக்குது அப்படிங்கிறது சிக்ஸ் ஆஃப் கப்ஸ் மூலமாக தெளிவாகுது. அதே மாதிரி அடுத்து மூணு எனர்ஜி வந்திருக்கு இல்லையா? மூணு கார்டு சொல்கிறது என்னென்னா, அவர் மனசுக்குள்ளே உங்களை எவ்வளோ தான் மிஸ் பண்ணாலும், உங்களுக்கு உங்களை எவ்வளோ லவ் பண்ணாலும் அதை அவர் வெளியே காட்டிக்கலை. அவரோட அவர்கிட்ட அவர் வந்து மிஸ் பண்ணிட்டோமே அப்படிங்கிற ஃபீலோட வாழ்கிறாங்க, ஃபீலோடையே இருக்காங்க. ஆனால் அதை வந்து அவங்க வெளியே காட்ட மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறது மட்டும் இந்த மூணு எனர்ஜி கார்டு மூலியம் தெரியுது. பயங்கர குழப்பத்தில் இருக்காங்க, ஒரு மாதிரி மனசும் ரொம்ப புண்பட்டு போயிருக்கு, ரொம்ப குழப்பத்தில் இருக்காங்க. ஸோ இதுதான் வந்துட்டு இந்த மூணு எனர்ஜி சொல்லுது. சிக்ஸ் ஆஃப் கப்ஸ் சொல்கிறது வந்து அவங்க உங்களை தான் நினச்சிட்டு இருக்காங்க, அவங்க மனசில் இன்னும் நீங்கள் இருக்கீங்க, உங்கள் உங்கள் உங்களை பற்றின உங்கள் கூட ஒன்றா இருந்த தருணங்களை நினச்சி பார்த்துட்டு இருக்காங்க. இன்னமும் அந்த குழந்தைத்தனமான காதலும் நீங்கள் பழகின பழக்கமும் அவங்களுக்குள்ளே இருக்குது. ஆனால் திரு அதை உங்ககிட்ட வெளிக்காட்ட அவங்க வந்து ரொம்பவே யோசிக்கிறாங்க. அவங்க ஏதோ ஒன்று தடுக்குது, பயங்கர குழப்பத்தில் இருக்காங்க. ஓகேங்களா? அதுதான் வந்து மூணு எனர்ஜி நமக்கு சொல்கிற ஒரு மெசேஜாக இருக்குது. ஸோ அந்த சிக்ஸ் ஆஃப் கப்ஸையும் மூணு எனர்ஜியும் ரிலேட் பண்ணி பார்க்கும்போது இதுதான் உங்களுக்கு தெரிய வர விஷயமா இருக்குது. அதே மாதிரி அந்த மூணு எனர்ஜி வந்து எப்போவுமே குழப்பத்தை சொல்கிற கார்டு தான். ஆனால் இந்த விஷயத்தில் அவங்க என்ன டவுட்டில் இருக்காங்க, எதனால் இந்த குழப்பம் அப்படிங்கிறது உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே தான், உங்கள் உங்களுக்குள்ளே இருக்கிற விஷயம் அது உங்களுக்கு தான் தெரியும். அடுத்து நம்ம பார்த்தோம்னா நைட் ஆஃப் கப்ஸ் வந்திருக்கு. இந்த கப்போட இந்த கார்டோட மீனிங் என்ன அப்படின்னு பார்த்தா, அவங்களுக்கு வந்து உங்கள் கூட வரத்துக்கான இன்ட்ரெஸ்ட் இருக்குது, அது நல்லா தெரியுது. நைட் ஆஃப் கப்ஸ் வந்து அவங்க வந்து உங்ககிட்ட வரத்துக்கான தாட்டில் தான் இருக்காங்க அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆகுது. ஆனால் மனசில் ஏதோ இந்த மூணு எனர்ஜியோட பயம் வந்து அங்கேயும் ரெஃப்ளெக்ட் ஆகுது. அந்த பயத்திலேயே இருக்காங்க. என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ, திரும்ப போனால் அக்செப்ட் பண்ணிப்பாங்களா மாட்டாங்களா, போகலாமா வேணாமா அப்படின்னு சொல்லி ஒரு ஏதோ ஒரு ஈகோ அவங்கள தடுக்குது. வேண்டாம், போகலாமா வேணாமான்னு ஒரு குழப்ப மனநிலையிலே இருக்காங்க. நைட் ஆஃப் கப்ஸ் வந்திருக்கு அப்படிங்கிறதுனால வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. வந்துருவாங்க அப்படின்னு நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட் ஷோராக சொல்ல முடியாது. பட் வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா மூணு எனர்ஜியும் இருக்குது, நைட் ஆஃப் கப்ஸும் இருக்குது. அப்படிங்கிறதுனால வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது தான் சொல்கிறாங்க. இப்போ வந்துட்டு அடுத்து வந்து ஒரு ஒரு டிலே இருக்குது. அந்த உங்கள் ரிலேஷன்ஷிப்குள்ளே நீங்கள் ரெண்டு பேரும் திரும்பவும் டுகெதர் ஆகிறதுக்கான ஒரு டிலே இருக்குது, அவ்வளோதான். அடுத்து பார்த்தீங்க, அவங்க ஒரு பயந்த மனநிலையில் இருக்காங்க. மேபி இந்த பயம் வந்து இதால் தான் இருக்கும், நீங்கள் அக்செப்ட் பண்ணுவீங்களோ மாட்டிங்களோ அப்படின்ற பயமாக கூட இருக்கலாம். அடுத்து டெம்பரன்ஸ் கார்டு. டெம்பரன்ஸ் கார்டு வந்து நம்ம ஃபைனல் கார்டாக வச்சுப்போம். இது வந்து ஒரு யூனிவர்ஸ் அட்வைஸாக கூட நம்ம வச்சுக்கலாம். இது என்ன சொல்லுது அப்படின்னா, இது ஒரு டிவைன் டைமிங் அப்படிங்குது. இந்த டெம்ப்ரவரி பிரேக்கப், இந்த இப்படி விலகி இருக்க இந்த விலகல் வந்து டெம்ப்ரவரியாக நீங்கள் விலகி இருக்கிறது வந்து ஒரு டிவைன் டைமிங் அப்படிங்குது. இப்போ நீங்கள் நீங்கள் உயிருக்கு உயிராக நேசிக்கிற ஒரு பர்சன் உங்களையும் நேசிக்கிறாரு. ஆனால் யூனிவர்ஸ் வந்து இப்போ உங்களை பிரித்து வச்சிருக்கு. ஏதோ ஒரு ரீசன்னால் அவரும் உங்களே தான் நினச்சிட்டு இருக்காரு, நீங்களும் அவரே தான் நினச்சிட்டு இருக்கீங்க. ரெண்டு பேரும் ஆனால் சேர்ந்து சேர முடியல அப்படின்னா ஏதோ ஒரு எனர்ஜி வந்து உங்கள் ரெண்டு பேரும் இப்போ நீங்கள் பிரிஞ்சு இருக்கணும் அப்படின்னு நினைக்குது. ஸோ யூனிவர்ஸ் யூனிவர்ஸ் வந்து உங்களை வந்து பிரித்து இப்போ வச்சிருக்கு அப்படின்னா சம்திங் ஒரு ரீசன் இருக்குது அங்கே. காரணம் இல்லாமல் எதுவும் நடக்காது இல்லையா? ஸோ ரெண்டு பேரும் இப்போ பிரிஞ்சிருக்கீங்கன்னா ஏதோ ஒரு காரணம் இருக்குது. இந்த பிரிவு வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்லா புரிஞ்சுக்கிறதுக்கு தேவையான ஒரு பிரிவாக கூட இருக்கலாம். இல்லை வந்து இந்த பிரிவு வந்து உங்கள் ரெண்டு பேருக்குமே இடையில உள்ள அன்பை அதிகப்படுத்துறதுக்கான ஒரு பிரிவாக இருக்கலாம். இல்லை இது சரிப்பட்டு வராது, இது ஃபர்தராக கண்டினியூ ஆச்சுன்னா ப்ராப்ளம்ஸ் வரலாம் அப்படிங்கிறத ரியலைஸ் பண்ணுறதுக்கான சில சம்பவங்கள் நடக்கும், அதுக்கான ஒரு பிரிவாக கூட இருக்கலாம். ஸோ இல்லை சும்மா ரெண்டு பேரும் நினச்சி நினச்சி பார்த்துக்கிட்டு ரியலைஸ் பண்ணுறதுக்கான ஒரு பிரிவாக கூட இருக்கலாம். ஆனால் உங்களுக்கு இந்த டெம்பரன்ஸ் கார்டு மூலயமா யூனிவர்ஸ் கொடுக்குற அட்வைஸ் என்னென்னா, அந்த பர்சன் வரலாம் வராமலும் போகலாம், ஆனால் நீங்கள் சேஃபாக இருங்க. நீங்கள் வந்து ட்ரூத்ஃபுல்லாக இருக்கீங்க, ஹானஸ்ட்டாக இருக்கீங்கன்னா, உங்களோட லவ் ட்ரூவாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அந்த பர்சன் உங்களை தேடி வருவாங்க அப்படிங்கிறது தான் யூனிவர்ஸ் உங்களுக்கு சொல்கிற மெசேஜ். நீங்களாக தேடி போக வேண்டாம், நீங்கள் உங்களை சேஃபாக வச்சுக்கோங்க, சேஃபாக இருங்க. நீங்கள் ஃபிசிக்கலாகவும் சரி மென்டலாகவும் சரி நீங்கள் வந்து ஹெல்த்தியாக இருக்கணும்.
You have to focus on yourself அப்படிங்கிறாங்க டெம்பரன்ஸ். ஓகேவா? அவருக்காக நீங்கள், அவங்களுக்காக, உங்கள் பர்சனுக்காக நீங்கள் வெயிட் பண்ண வேண்டாம், நீங்களாக தேடி போக வேண்டாம். வந்தால் அக்செப்ட் பண்ணுங்க. எல்லா விதத்துலேயும் உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஏதோ ஒரு ரீசன் யூனிவர்ஸ் இதை விட பெட்டராக உங்களுக்கு தருது, இல்லை இந்த ரிலேஷன்ஷிப் கண்டினியூ ஆனால் ப்ராப்ளமாக இருக்கும் ஃப்யூச்சரில், இது இதே மாதிரியே போகாது, இந்த சேம் சுச்சுவேஷன், இந்த சேம் லவ், இந்த கேரோடே போகாது அப்படின்னா கூட யூனிவர்ஸ் வந்து உங்கள் ரெண்டு பேரையும் பிரித்து வைக்கலாம். இந்த டெம்ப்ரவரி பிரிவுங்கிறது ரெண்டு பேருமே ஒரு டிசிஷன் எடுக்கிறதுக்கான ஒரு டிவைன் டைமிங் அப்படிங்கிறது தான் யூனிவர்ஸ் சொல்கிறது. யூனிவர்ஸ் வந்து டிலே பண்ணுது அப்படின்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்குங்கிறத நீங்கள் வந்து இந்த நேரத்தில் ரியலைஸ் பண்ணணும். அது என்ன காரணம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு நீங்களே தான் இப்போ வந்து டிசைட் பண்ணணும். நீங்களாக தேடி போக வேண்டாம், அவங்க வந்தால் மட்டும் நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கலாம். உங்களை விட ஈகோ தான் முக்கியம்னு அவங்க இருந்தாங்கன்னா அப்படி ஒரு ரிலேஷன்ஷிப் வேண்டாம் அப்படிங்கிறது தான் யூனிவர்ஸ் மெசேஜ் மாதிரி தெரியுது. சரிங்களா? ஈகோ, உங்களை விட ஈகோ முக்கியம்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து எந்த ஒரு சூழ்நிலையிலையும் உங்களை தூக்கி எறியறதுக்கு தயங்க மாட்டாங்க அப்படிங்கிறது தான். ஸோ அதை எல்லாத்தையுமே ரியலைஸ் பண்ணி you have to choice வந்து உங்கள் கையில் தான். You have to decide what you have to do, what you have to take அப்படிங்கிறத. ஓகேங்களா? அடுத்து இந்த நாலு கார்டுமே அவங்க உங்களை ட்ரூவாக லவ் பண்ணுறாங்கங்கிறத வந்து கன்ஃபார்ம் பண்ணுது. அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. ஒருவேளை இது வரல, இது டிலே ஆகுது அப்படின்னா உங்களை அவங்க ஈகோ தான் இம்பார்ட்டண்ட் அவரை விட அப்படின்னு, உங்களை விட ஈகோ தான் உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் நினைக்கும் போது இந்த பீரியட் வந்து அவங்கள மறக்கிறதுக்கான ஒரு டைமாக இருக்கும். நீங்கள் உங்களையே ரியலைஸ் பண்ணிக்கிறதுக்கான ஒரு டைமாக இருக்கும் அப்படிங்கிறாங்க. உங்களோட லவ் ட்ரூ லவ்வாக இருக்கிற பட்சத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு ட்ரூத்ஃபுல் பர்சன் கிடைப்பாங்க, உங்களுக்கு டிசர்வான ஒரு லைஃப் பார்ட்னர் கிடைப்பாங்க அப்படிங்கிறது தான் யூனிவர்ஸ் அந்த பர்சனை ரெடி ஆக்கிக்கிட்டு இருக்கு, உங்களுக்காக தயார் பண்ணிகிட்ருக்கு அப்படிங்கிறது தான் இந்த இந்த நாலு கார்டும் கொடுக்குற மெசேஜ். ஓகேங்களா? உங்களுக்கு இது ரீசனேட் ஆச்சு அப்படின்னா நீங்கள் நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணலாம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணலாம். ஓகேங்களா? அதே மாதிரி எல்லாருக்கும் இது ரெசனேட் ஆகணுங்கிற அவசியம் இல்லை. யாருக்கெல்லாம் ரீசனேட் ஆகுதோ எடுத்துக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம். இன்னும் நீங்கள் அவங்கள நினச்சிட்ருக்கீங்க அப்படின்னா உங்கள் லவ் ட்ரூனா அவங்க வருவாங்க. அந்த மாதிரி ஏதாவது சம்பவங்கள் நடந்தாலும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் வந்து எனக்கு சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம Sunshine Tarot Reading சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு பர்சனல் ரீடிங் வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நான் மெயில் ஐடி கொடுத்துருக்கேன், அதில் நீங்கள் என்ன காண்டாக்ட் பண்ணலாம். Sunshine Tarot Reading சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank.